இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து சொத்தை பிரித்து கொடுப்பதற்காக வக்கீலை அழைத்து வருகிறார் பரணி. ஆனால் அங்கு சொத்தை பிரிக்க வேணாம் என்று முத்துரவி கூற சொத்தை பிரிக்க வேணும் அப்படின்னு சொல்லி மனோஜ் வந்து சொல்கிறார். இதனால் சண்டை வலுக்கின்றது. இதை பார்த்த வக்கீல் நீங்கள் எல்லாரும் பேசி ஒரு முடிவுக்கு வாங்க, அதுக்கப்புறம் சொத்தை பிரிக்கலாம் என்று கிளம்பி செல்கிறார். இதனால் அண்ணாமலை மனம் உடைந்து போகிறார். இதை தொடர்ந்து அடுத்த நாள் காலையில் அண்ணாமலையை காணல என எல்லாருமே தேடுறாங்க. மீனா வந்து சாமி அறையில இருந்து கடிதம் ஒன்று எடுக்கிறார். அதில் எல்லாரும் என்ன தேடுவீங்க என்று தெரியும், நான் டைம் வரும்போது வாரன் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுட்டு சென்றிருக்கிறார் அண்ணாமலை. இதை பார்த்து எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. மேலும் எல்லாரும் அண்ணாமலையை தேடி அலைகிறார்கள். விஜயாவும் அண்ணாமலை இல்லை என்று நானும் வந்து இந்த வீட்டில் வந்து இருக்க மாட்டேன், அவரை தேடி கண்டுபிடிக்குமாறு சொல்கிறார். எனினும் மனோஜ் தனக்கு சொத்து எழுதி தரக்கூடாது என்பதற்காகத்தான் அண்ணாமலை கிளம்பி சென்றுள்ளதாகவும் இது எல்லாத்துக்குமே காரணம் ரோகிணி தான் என்று பேசுகிறார். அந்த பெரிய ஆர்டரை எடுக்கலை என்றால் நான் கடன் வாங்கி இருக்க தேவையில்லை என்று ரோகிணிக்கு திட்டுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோடு. அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.